நம்ம திருநெல்வேலியில் இருக்கிற பொருட்காட்சி திடல் எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அங்கே வந்து புதுசாக வந்து திருநெல்வேலி வர்த்தக மையம்னு சொல்லி நீட்டாக வந்து பெரிய பில்டிங் இருந்தது. சரி, அதை உள்ளே போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு ஆசை வந்தது. உடனே உள்ளே போய் பார்த்தேன். அங்கே போனால் ரெண்டு அறை, அதாவது பெரிய ஹாலாக வந்து ரெண்டு ஹால் இருந்தது. அறை எண் ஒன், அறை எண் டூ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஹால் இருந்துச்சு. சரி, உள்ளே என்னடா இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தா ஃபுல் ஏசியில் ஃபஸ்ட்டு அறை எண் ஒன்றில் போய் உள்ளே போய் பார்த்தா ஃபுல் ஏசியில் இருக்குது. அங்கே வந்து என்ன அப்படின்னா இந்த ஆர்கானிக் ஃபுட்ஸ், அதாவது ஆர்கானிக் ஃபுட்ஸ் சம்மந்தமான ஃபுட்ஸு, சின்ன சின்ன விளையாட்டு திங்ஸு, அப்புறம் கைத்தறி புடவைகள், அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் நிறையா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹால் ஃபுல்லாகவே ஏசி பயங்கரமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து சாப்பு டிஃபன் சாப்பிட்றதுக்கான இடமும் இருந்துச்சு. அது போக அங்கே ஒரு பாட்டு கச்சேரி வந்து எந்த நேரமும் நடந்துக்கிட்டு இருக்குது. சிட்டியில் இருக்கிற எல்லாருமே வந்து ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அங்கே போகலான்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு தி பிடிச்ச திங்ஸையும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஹாலில் வந்து சின்ன சின்ன கடைகள் சுற்றி இருக்குது. ஃபுல்லாக ஏசி ஹால் தான், பயங்கரமாக இருந்தது. பெரிய அளவில் இல்லாட்டாலும் ஹால் பெருசாக இருந்தது. ஆனால் கடையில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஆனால் ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஃபுட்ஸு, இந்த மரக்கட்டையில் செஞ்ச பொம்மைகள், கொஞ்சம் விளையாட்டு பொருட்கள் அந்த மாதிரி நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரையன் டூ, அரையன் டூவில் வந்து வந்து இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை. சுற்றி வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஹாலும் கிட்டத்தட்ட அரையன் ஒன் மாதிரி தான் பெரிய ஹாலாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே எதுவுமே பொருட்கள் எதுவுமே இல்லை. அங்கே இன்னும் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ திருநெல்வேலி இருக்கிற நம்மளுக்கு வந்து இது தெரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நேரில்.